ஹாய், வணக்கம் மக்களே. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்? 10th social science குடிமையில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் MS TNPSC Academy. First பாடம் இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், சரிங்களா? அரசியலமைப்பு என்ற கொள்கை எங்கே உருவாச்சுன்னு முதல் முதல்ல கேட்குறாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் யூஎஸ்ஏல உருவாச்சுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நல்லா தெரியும். அரசியலமைப்பு என்ற கொள்கை, சரிங்களா? எப்போ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம்? 1946, சரிங்களா? 1946 டிசம்பர், சரிங்களா? இதுல வந்து தேதி கொடுக்கல, நம்மளுக்கு தேதி தெரியும். 1946 டிசம்பர், சரிங்களா? 292 மாகாண பிரதிநிதிகள், 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகள், சரிங்களா? 93 சுதேச அரசுகள். அப்புறம் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் 3 பேரு சீஃப் கமிஷனர், அடுத்து பலூச்சிஸ்தான் சார்பில் ஒருவர் என மொத்தம் 389. டோட்டல் எவ்வளோ? 389. டோட்டல் 389. 1946 டிசம்பர் 9, சரிங்களா? இல்லை டேட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 1946 டிசம்பர் 9, சரிங்களா? யார் தலைவர்? சச்சிதானந்த சின்ஹா. தற்காலிக தலைவர் யாரு? சச்சிதானந்த சின்ஹா. சச்சிதானந்த சின்ஹா, சரிங்களா? அதுக்கப்புறம் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். நிரந்தர தலைவர் யார் வரும்னா ராஜேந்திர பிரசாத். யார் யாரெல்லாம் இருக்கா உறுப்பினர்களா, சரிங்களா? தலைவர் பார்த்தோன்னா ராஜேந்திர பிரசாத், துணைத் தலைவர் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari, சரிங்களா? அப்புறம் எத்தனை அமர்வுகள்? 11 அமர்வுகள். எத்தனை அமர்வுகள்? 11 அமர்வுகள், சரிங்களா? 166 நாட்கள் நடந்தது, சரிங்களா? அந்த அமர்வுகள் உள்ள நாட்கள் மட்டும் 166. எத்தனை திருத்தங்கள் பாருங்க, 2473 திருத்தங்கள், சரிங்களா? 2473 திருத்தங்கள். மற்றபடி இருக்கிற இதெல்லாம் தெரியும், அதனால அந்த தெரிகிற பாயிண்ட்லாம் விட்டுருவேன், சரிங்களா? தெரியும், ரொம்ப தெரிஞ்ச பாயிண்ட்லாம் இதை திரும்ப திரும்ப பார்க்க தேவையில்ல, தெரியாத பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள், சரிங்களா? எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1949 அது நவம்பர் 26. டிசம்பர் 9 ஆரம்பிச்சது, நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா ஜனவரி 26 1950, சரிங்களா? ஏன் ஜனவரி 26 உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். 1930 ஜனவரி 26 தான் பூரண சுயராஜ்யம் அப்படின்னு நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அந்த டேட்டை ஞாபகம் வச்சு ஜனவரி 26 நடைமுறைப்படுத்தினாங்க. எழுதுனது யாரு? அரசியலமைப்பு சட்டம் யார் கையில் எழுதுனது? பிரேம் பெஹாரி நரேன் ரஜடா, சரிங்களா? பிரேம் பெஹாரி நரேன் ரஜடா, இத்தாலிய பாணியில. எந்த பாணி? இத்தாலியன் பாணி, சரிங்களா?
முகவுரை. முகவுரை என்ன சொல்லுது? அரசியலமைப்பின் திறவுகோல். முகவுரை என்னது? அரசியலமைப்பின் திறவுகோல். இது எப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 22 1947. இது எப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது? முகவுரை வந்து ஜனவரி 22 1947. இது எதனால? ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்தது. அதனால அந்த அடிப்படையில முகவுரை பிரியாம்பிள் எப்ப திருத்திருக்காங்கன்னா 1976 42 அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தினாங்க. சரிங்களா? ஒரே தொடர்ந்து திருத்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து சமதர்ம, சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, அதாவது சோசியலிஸ்ட், செக்யுலர், இன்டெகிரிட்டி அப்படின்ற வார்த்தையை 3 வார்த்தையை மட்டும் சேர்த்திருக்காங்க. சரிங்களா? இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற சொற்களோட தொடங்கும். சரிங்களா? முகவரி 1976 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. இந்திய அரசியல் முகவரியில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. சரிங்களா? எந்த புரட்சின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிரெஞ்சு புரட்சி. சரிங்களா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். குடியுரிமை, சிட்டிசன், அது சிவிஸ், சிட்டிசன்றது சிவிஸ்ல வந்திருக்கு. இது வந்து பார்ட் 2 ஆர்டிகல் 5ல இருந்து 11 வரைக்கும். ஆர்டிகல் 5ல இருந்து 11 வரைக்கும். இந்திய குடியுரிமை சட்டம் வந்து 1955. இந்திய குடியுரிமை சட்டம் 1955 குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் பத்தி சொல்லுது. சரிங்களா? குடியுரிமை பெறுதல் வந்து ஒன்று பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், பிரதேச நாடுகள் இணைவின் மூலம். பிறப்பின் மூலம்னா 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அதுக்கப்புறம் பிறந்தவங்க எல்லாம். அடுத்து வம்சாவளி மூலம்னா 1950 ஜனவரி 26 அதுக்கப்புறம் வெளிநாட்டுல அவர் பிறந்தவரா இருக்கலாம். ஆனா அவரோட தந்தை வந்து இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவரு இந்திய குடியுரிமை பெற முடியும். அடுத்து பதிவு மூலம்னா ஒரு இந்திய குடியுரிமை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலம். இயல்புரிமைனா வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பதின் மூலம். பிரதேச நாடுகள் இணைப்பு, பிரதேச இணைவின் மூலம், நாடுகள் இணைப்பின் மூலம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து இந்திய குடியுரிமை பெறலாம். அடுத்து குடியுரிமை இழத்தல் 1955 குடியுரிமை துரத்தல், முடிவுறு செய்தல், இழத்தல். துரத்தல்ன்றது தாமா வந்து துறக்குது. முடிவுறு செய்தல்ன்றது வேற நாட்டு குடியுரிமை பெற்றுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது முடிஞ்சிடும், இந்திய குடியுரிமை இல்லைன்றவாங்க. இழத்தல்ன்றது ஏதாவது மோசடி செஞ்சு, ஏதாவது வேற ஏதாவது செஞ்சு, இல்லை எதிர்நாட்டோட கைகோத்து அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் என்ன பண்ணிடும், நீங்க வந்து குற்றம் புரிந்தவங்கன்னு சொல்லிட்டு உங்க குடியுரிமை இழந்தவராக சொல்லிடும். அடுத்து அடிப்படை உரிமை பார்ட் 3 பகுதி 3 12ல இருந்து 35 வரைக்கும். விதிகள் வந்து 12ல இருந்து 35 வரைக்கும். இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. அடிப்படை உரிமைகள் தான் வந்து இந்தியாவின் மகா சாசனம். ஓகேங்களா? Magna Carta of India.
ஃபர்ஸ்ட் 7 இருந்தது, அதை 7ல தான் சொத்துரிமை நீக்கிட்டாங்க, இப்ப 6 இருக்கு. ஆர்டிகல் 32 பத்தி பேசியிருக்காங்க. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. சரிங்களா? உச்ச நீதிமன்றம் தான் அரசியலமைப்பின் பாதுகாவலன். அதாவது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம் தான், அரசியலமைப்பு பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம் தான். அடிப்படை உரிமை, அது ஆர்டிகல் 2 வந்து ஆன்மான்னு சொன்னது யாருன்னா டாக்டர் அம்பேத்கர். ஆர்டிகல் 32 வந்து இதயம் மற்றும் ஆன்மான்னு சொன்னது doctor Ambedkar. Repeated question, repeated question, doctor Ambedkar. சரிங்களா? அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அரசியல் இது உச்ச நீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலனும் உச்ச நீதிமன்றம் தான். சரி, ஆர்டிகல் 32 என்னென்ன இருக்கு? Habeas corpus, mandamus, prohibition, certiorari, அடுத்து வந்து கோவரண்டோ. அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராண்மை, கட்டளையுறுத்தும் நீதி பேராண்மை, தடையுறுத்தும் நீதி பேராண்மை, ஆவண கேட்பு நீதி பேராண்மை, தகுதி முறை வினவும் நீதி பேராண்மை. ஆட்கொணர்வுனா உங்களுக்கு அதிலே புரிஞ்சு, சட்டத்திற்கு புறம்பாக ஒரு கைது செய்யப்படிலிருந்து பாதுகாத்தல். கட்டளையுறுத்துனா சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியை சம்பந்தப்பட்ட துறையில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அரசு, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக உச்ச நீதிமன்றமோ ஹைகோர்ட்டோ கொண்டு வருவாங்க. இது 32னாலே ஹைகோர்ட் தான். 226ல வந்து சாரி 32னா சுப்ரீம் கோர்ட் தான், 226ல தான் ஹைகோர்ட் உள்ள வரும். சரிங்களா? அடுத்து தடையுறுத்தும் நீதி பேராண்மை, இது ரெண்டும் வந்து கோர்ட்ஸ் ரிலேட்டடா. சரிங்களா? ஒரு கீழ் நீதிமன்றம் தன சட்ட எல்லையை தாண்டி செயல்படு தடுத்தல். ஆவண கேட்பு பெறணும். உயர் நீதிமன்ற ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களிடம் ஆணை. சரிங்களா? அடுத்து தகுதி முறை வினவும் நீதி பேராண்மை வந்து சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவது. அதாவது எப்படி நீங்க ஒரு வேலை வாங்குனீங்கன்னா அது எப்படி நீங்க அதுக்கு தகுதியானவரா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்க முடியும். அதுதான் தகுதி முறை வினவும் நீதி பேராண்மை. ஸோ ஆர்டிகல் 32 கீழே இது இருக்கு. அடுத்தது அந்த 6 உரிமைகள் சொன்னாங்களா, அதுதான் சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வான உரிமை. 32 வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது இது சமத்துவ உரிமை பார்ப்போம். சமத்துவ உரிமை வந்து 5 ஆர்டிகல், 14, 15, 16, 17, 18. சரிங்களா? 16 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 மதம், இனம், சாதி, பாலினம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துதல் தடை செய்தல், பிறப்பிடம். சரிங்களா? 16 பொது வேலைவாய்ப்பில் சம உரிமை. 17 தீண்டாமை ஒழித்தல். 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல். இங்க இதுல ஷார்ட்கட் அதெல்லாம் பார்க்கறதுல மனப்பாடம் பண்ணியே ஆகணும்.
அடுத்து சுதந்திர உரிமை 19, பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகளை தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை. இது எல்லாமே 19ல வரும். 20, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பும் பெறும் உரிமை. ஆர்டிகல் 21 எலாபரேட்டா, அது என்னன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அதிகாரம் கொண்ட ஆர்டிகல் வந்து ஆர்டிகல் 21. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. ஆர்டிகல் 21A வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை. இது வந்து 2002ல தான் இணைச்சாங்க. சரிங்களா? ஆர்டிகல் 22 வந்து சில வழக்கில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23, 23, 24. சரிங்களா? 14லேருந்து 19, 14லேருந்து 18, 19லேருந்து 22, அதில் 21 ஏவும் வரும். அடுத்து 23, 24 சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் 23. 24 வந்து தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சமத்துவ உரிமை எப்போ ஸ்டார்ட் ஆகும், எந்த ஆர்டிகல் ஸ்டார்ட் ஆகும், எந்த ஆர்டிகல் முடியும்னு சொல்லுவாங்க. 14லேருந்து 18. சுதந்திர உரிமை வந்து 19லேருந்து 22. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23, 24. அடுத்து சமயச்சார்பு உரிமை வந்து 25லேருந்து 28. சரிங்களா? சமயச்சார்பு உரிமை 25, எந்த சமயத்தை நீ பின்பற்றலாம். 26 நிர்வகிக்கும் உரிமை சமய இது. 27 அந்த ஒரு மதத்தை பரப்பதற்கான வரி செலுத்துவதற்கான சுதந்திரம். 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. சரிங்களா? அடுத்து கல்வி கலாச்சார உரிமை வந்து இது 29, 30. சரிங்களா? 29, 30. சிறுபான்மையினர் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு ஆர்டிகல் 29. விதி 30 வந்து கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. சரிங்களா? அடுத்து 6 அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை 32 நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ 6 டைப்: சமத்துவம், சுதந்திரம், சுரண்டலுக்கு எதிரானது, சமயச்சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை. நல்லா இருக்கு. இது எப்ப திருத்திருக்காங்க? 1978ல வந்து 44 அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. சரிங்களா? 78 44வது சட்ட திருத்தம். அது என்னவா மாத்திட்டாங்க? 12ல பகுதி, அதாவது பார்ட் 12 வந்து 300Aல சட்ட உரிமையா வச்சுட்டாங்க. சரிங்களா? சட்ட உரிமையா வச்சுட்டாங்க. அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. நிறுத்தி வைக்க முடியும். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழ் குடியரசுத் தலைவர் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19 கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாக நிறுத்தப்படுகிறது. ஆர்டிகல் 352 வந்தாலே 19 கட்டாயிடும். மற்ற அடிப்படை உரிமைகளை குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆணைகள், 19 மட்டும் தான் ஆட்டோமேட்டிக்கா, மற்ற அடிப்படை உரிமைகளை வந்து குடியரசுத் தலைவர் வந்து தடை செய்யலாம். சரிங்களா? ஆனா இந்த ஆணைகள் எல்லாம் நாடாளுமன்றம் அங்கீகரிக்கணும். ஓகேவா? அடுத்தது DPSP, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள்.
இது வந்து அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4, பார்ட் 4ல இருக்கு. ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும். இதெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, மறக்காதீங்க. பார்ட்ல ஒவ்வொரு பார்ட்ல எத்தனை ஆர்டிகல்ல இருந்து எந்த ஆர்டிகல்ல இருந்து முடியும் அப்படின்றது கேட்பாங்க. சரிங்களா? இதுக்கு ஷார்ட் நான் பின்னாடி கண்டிப்பா வீடியோ போடுறேன், எக்ஸாம் முன்னாடி போடுறேன். அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும், ஈஸியா மனப்பாடம் ஆகும். சரிங்களா? இதுல 3 டைப் இருக்கு. அதாவது டிபிஎஸ்பி 3 பார்ட்டா மூணா சொல்லலாம். அது எப்படின்னா சமதர்மம், காந்தியம் மற்றும் தாராளம் அறிவு சார்ந்தவை அப்படின்னு மூணா சொல்லலாம். சரிங்களா? சமதர்ம கொள்கைகளா இருக்க கொள்கைகள், காந்திய கொள்கைகள் மற்றும் தாராள அறிவு சார்ந்த கொள்கைகள் என மூணா சொல்லலாம். இது வந்து கோர்ட்டால வந்து கேட்க முடியுமானா கேட்க முடியாது. சரிங்களா? இது நாவல் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்ற புதுமையான சிறப்பம்சம் சொன்னது டாக்டர் அம்பேத்கர். இதே மற்ற ஆன்மான்னு சொன்னது ஆர்டிகல் 32. இதை டிபிஎஸ்பி புதுமையான சிறப்பம்சம்னு சொன்னது டாக்டர் அம்பேத்கர். அது வந்து அது அவர் தான் சொன்னார். இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னா ஐரிஷ் அரசியலமைப்பு. அடிப்படை உரிமைகள் வந்து யுஎஸ்ஏ, அடிப்படை உரிமைகள் வந்து யுஎஸ்ஏ. சரிங்களா? 2002 சொன்னல 86 அரசியல் சட்ட திருத்தத்தின்படி ஆர்டிகல் 21A வந்து சேர்த்தாங்க. அது ஏன்னா டிபிஎஸ்பில 45ல வந்து சொல்றது. சரிங்களா? 6ல இருந்து 14 வயது குழந்தைகளுக்கு கம்பல்சரி கல்வி, தொடக்க கல்வி. 2002 86 சட்டத்திருத்தம் 21A article 6ல இருந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கம்பல்சரி கல்வி, கட்டாய கல்வி. அடிப்படை கடமைகள் வந்து 1976ல வந்து சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி, 1976ல சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. சரிங்களா? 1976 அந்த 42 அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல சேர்த்தாங்க. ஓகேங்களா? இது வந்து எதுனா ரஷ்யா. அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யா. சரிங்களா? 1976 ஸ்வரன் சிங் கமிட்டி 42வது சட்ட திருத்தம் அதே 76ல வந்து சேர்த்தாங்க. பார்ட் 4A, part என்னது 4A. சரிங்களா? பார்ட் 4A, 4A article வந்து 51A. Article என்னது 51, ஒரே ஒரு ஆர்டிகல் தான். ஆனா அதுல 11 அடிப்படை கடமைகளை வச்சிருப்பாங்க. 11 அடிப்படை கடமைகள். சரிங்களா? 4Aல ஆர்டிகல் 51Aல 11 அடிப்படை கடமைகள். இந்த கடமைகளை கண்டிப்பா நீங்க படிச்சே ஆகணும். இதை நீங்க நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து இப்ப கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, அடுத்தது மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள், சட்டமன்ற உறவுகள் இருக்கு. சட்டமன்ற உறவுகள், நிதி உறவுகள், நிர்வாக உறவுகள், இது மாதிரிலாம் டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் சட்டமன்ற உறவுகள் பார்ப்போம். சட்டமன்ற உறவுகள் வந்து 7வது அட்டவணை. எது? 7வது அட்டவணை.
ஏழாவது அட்டவணை தான் சட்டமன்ற உறவுகள் பேசுது. அதான் ஏழாவது அட்டவணை ஒன்றும் இல்லை, லிஸ்ட்டு. சரிங்களா? State list, central list, concurrent list, அதுதான் லிஸ்ட்டு தான் வந்து சட்டமன்ற உறவுகள். ஓகேவா? அதில் ஆர்டிகல் இது எத்தனை இது இருக்குன்னு பாருங்க. 3 பட்டியலில் சென்ட்ரல் லிஸ்ட்டில் வந்து 97உம், ஸ்டேட் லிஸ்ட்டில் வந்து 66உம், கன்கரண்ட் லிஸ்ட்டில் வந்து 47 இருந்தது. பொதுப்பட்டியலில் 47 இருந்தது. அதை மாற்றிட்டாங்க. அந்த 66லேருந்து 5 தூக்கி சென்ட்ரல் லிஸ்ட்டில் போட்டாங்க. 102ஆ மாறிடுச்சு. 102 61, சாரி 61லேருந்து 66லேருந்து இங்கே 5 போட்டாங்க. சரிங்களா? 97 61 52. சரிங்களா? 97 61 52 சென்ட்ரல் ஸ்டேட்டு கன்கரண்ட். சரிங்களா? 97 97 61 52. இது பழசு உள்ளதை அப்படியே கொடுத்துருக்காங்க. இதுல தெளிவாக கொடுத்துருக்காங்க பாரு. இப்ப 97 100ஆ மாறிடுச்சு. நடுவண் அரசு பட்டியலில் எத்தனை? 100 துறைகள். மாநில அரசுல 61, கன்கரண்ட் பொதுவானதுல வந்து 52 துறைகள். சரிங்களா? 1976ஆம் ஆண்டு 42 கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல 5 துறைகள் வந்து மானிய பட்டியலிருந்து பொதுப்பட்டியல மாத்தினாங்க. சரிங்களா? அது என்னன்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். சரிங்களா? இந்த 5 இது ரிப்பீட்டட் கொஸ்டின். கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இந்த 5 வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் மாத்தினாங்க. ஓகேங்களா? அப்ப 100 61 52 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிர்வாக உறவுகள். நிர்வாக உறவுகள் எது பேசுனா பார்ட் 12. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சாரி, நிதி உறவுகள். நிர்வாக உறவுகள் வந்து ஒன்றும் பெருசா இருக்காது. நாடாளுமன்ற தொடர்பான சட்டங்களை இயற்ற சிறப்பு அதிகாரம், மாநில செய்து கொண்ட உடன்படிக்கை, ஒப்பந்தங்களை அங்கீகரிப்பு, இதுதான் நிர்வாக உறவுகள். நிதி உறவுகள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்ட் 12 ஆர்டிகல் 260லேருந்து 293 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிதி உறவுகள், மத்திய மாநில நிதி உறவுகள் பார்ட் 12 ஆர்டிகல் 268லேருந்து 293 வரைக்கும். சரிங்களா? அது எல்லாமே இப்போ ஜிஎஸ்டியா மாறிடுச்சு. அப்போ ஆர்டிகல் வந்து ஒவ்வொரு வரியா சொல்லிட்டு இருந்தது, இப்போ ஜிஎஸ்டியா மாறிடுச்சு. இந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்து article 280, finance commission article 280. Finance commission யாரால் நியமிக்கப்படுது? குடியரசுத் தலைவரால். ஓகேங்களா?
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நடுவண் மாநில அரசுகளின், அதாவது மத்திய மாநில அரசின் உறவினை விசாரிக்கும் முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அமைத்த குழு தான் வந்து சர்க்காரியா குழு. சர்க்காரியா குழு ரிப்பீட்டட் கொஸ்டின் 1983. எந்த வருஷம்? 1983 சர்க்காரியா குழு. சரிங்களா? 247 பரிந்துரைகளை 180 பரிந்துரைகள் நடுவண் அரசு செயல்படுத்தியது. ஓகேங்களா? 1969ல நடுவண் மாநில அரசு உறவுகளை ஆராய, அதாவது மத்திய மாநில அரசு உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு அமைச்ச குழு பேரு தான் ராஜமன்னார் குழு. அதுக்கு முன்னாடியே நம்ம வச்சிருக்கோம் பாருங்க, 1969லயே நம்ம வந்து குழு அமைச்சிருக்கோம். சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிட்டின்னு வந்திருக்கும் 1952ல. சரிங்களா? ஏஎஸ்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சிருக்கோம் 1969ல ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசு. அடுத்த அலுவலக மொழிகள் சட்டம் வந்து பகுதி வந்து 17. சரிங்களா? பார்ட் வந்து 17 17 343ல இருந்து 351 வரைக்கும் கொஸ்டின் கேட்கலாங்க. இப்ப பிரச்சனை போயிட்டு இருக்கனால கொஸ்டின் கேட்கலாம். பகுதி வந்து 17, ஆர்டிகல் 343ல இருந்து 351. அட்டவணைன்னு கேட்டேன்னா 8வது அட்டவணை. சரிங்களா? அட்டவணைன்னு கேட்டா 8வது அட்டவணை, அட்டவணை கேட்டா 8வது அட்டவணை கீழே கொடுத்துருக்காங்க. 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகள். மொழிகள் எத்தனை? 22. செம்மொழி பாருங்க, 2004ல அக்டோபர்ல தமிழ் வந்து செம்மொழியா அங்கீகரிக்கப்பட்டது. சரிங்களா? 2004 அக்டோபர் தமிழ் வந்து செம்மொழியா, முதல்ல செம்மொழியா அந்தஸ்து கொடுத்த மொழி எதுனா தமிழ் தான். அடுத்து வந்து சமஸ்கிருதம் 2005. ஏன்னா எனக்கு செம்மொழி அந்தஸ்து வேணும்னு பரிதிமாற் கலைஞர்ல இருந்து உயிர்தன் செம்மொழின்னு போராடிட்டு இருந்தார் இல்லையா, அதுல இருந்து வந்தது தமிழ் தான். அதனாலதான் தமிழ் தான் ஃபர்ஸ்ட் செம்மொழி 2004. சமஸ்கிருதம் 2005. உடனே இது கொடுத்தோடனே அது கொடுத்துருவானுங்க. அடுத்து தெலுங்கு 2008, கன்னடா 2008, மலையாளம் 2013, ஒடியா வந்து 2014. இதெல்லாம் வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிகள். தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஒடியா. அவசர கால ஏற்பாடுகள் 352, இது உங்களுக்கு தெரியும், 3 தடவை வந்திருக்கு. என்ன எப்பப்போ? Indo China, Indo Pakistan, Indo Pakistan. சரிங்களா? 3 போர், 1962, 71, 75. அடுத்து 356 வந்து மாநில அவசர நிலை. சரிங்களா? இது நிறைய தடவை வந்திருக்கு, அது ஒன்றும் பெருசாக. நிதி சார்ந்த அவசர நிலை 360 வந்து இது வரைக்கும் வரவே இல்லை நிதி சார்ந்த. அப்ப 352, 356, 360, 365 ஒன்று இருக்கும். சரிங்களா? அதுவும் ஒன்று உண்டு. 365 ஒன்று உண்டு. அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட், அது எதுல கொடுத்துருக்காங்கன்னா பார்ட் 20. எதுல? பார்ட் 20ல ஆர்டிகல் 368ல கொடுத்துருக்காங்க. பார்ட் 20 ஆர்டிகல் 368 அதான் அமெண்ட்மெண்ட். மூணு சட்ட திருத்தம் 3 டைப் இருக்கு. சரிங்களா?
வகைகள் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னென்ன சாதாரண அறுதி பெரும்பான்மை, அப்புறம் சிறப்பு அறுதி பெரும்பான்மை, அப்புறம் சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட மாநில சட்டங்கள் பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்கள் ஒப்புதல். 3 டைப், 3 இருக்கு. 368ல வந்து 3 சட்ட திருத்தம் இருக்கு. ஒன்று சாதாரண சிறப்பு அறுதி பெரும்பான்மை, அடுத்து சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களை ஒப்புதல். சாதாரணன்றது ரொம்ப இம்பாக்டா இல்லாதது. இந்த ஸ்டேட்ல வந்து நேம் மாத்துறது, இந்த எல்லை மாத்துறதெல்லாம் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண முடியும். சிறப்பு அறுதி பெரும்பான்மைனா முக்கியமா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரிலேட்டடா, டிபிஎஸ்பி ரிலேட்டடா, பிரியாம்பிள், வேற ஏதாவது முக்கியமான பேசிக் ஸ்ட்ரக்சரை தொடர மாதிரியா இருக்கிறதெல்லாம் சிறப்புல வரும். அது இல்லாம இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா மெயினா அடிக்கிற மாதிரி, அதாவது மாநில பட்டியலோட மாநில அதிகாரத்தில் கை வைக்கிற மாதிரி இருந்தா அது மாநில பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றம் ஒப்புதல் வந்து தேவை. சரிங்களா? அதுதான் வந்து ஜிஎஸ்டி கொண்டு வரும்போதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, பார்த்துதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆர்டிகல் 368 வந்து இது அரசியலமைப்பின் 42 சட்ட திருத்தம் சிறு அரசியலமைப்பு, குறு அரசியலமைப்பு, குட்டி கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க. சரிங்களா? அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள் என்னென்ன குழு இருக்கு? 2000 ஆண்டு வந்து வெங்கடாசலையா குழு. சரிங்களா? அரசியலமைப்பு சீர்திருத்த குழு வந்து 2000ல வந்து வெங்கடாசலையா குழு. அடுத்து 2007ல வந்து எம் பூஞ்சி குழு. 2000ல வந்து வெங்கடாசலையா குழு, 2007ல வந்து எம் பூஞ்சி குழு. 2000ல வந்து வெங்கடாசலையா, 2007 ஏப்ரல்ல வந்து எம் பூஞ்சி. சரிங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த புக், இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல வந்து முக்கியமானது. இதையும் தாண்டி இன்னும் இருக்கு, அதெல்லாம் நீங்க வந்து சும்மா அப்படியே ரீட் அவுட் பண்ணி உங்களுக்கு தேவைன்றது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends.